ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு. சரி, அதனால வந்து நம்ம லேட்டாக தான் குக் பண்ணுறோம். சரி, அதனால சரி சமைக்கிறது அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அதுவும் வந்து இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து நான் அந்த மசில்ல கிளாம்ப் மீட் சொல்லுவாங்க, அது வந்து ஆலி சொல்லுவாங்க, அது சமையல் பண்ணலான் இருக்கேன். அப்படியே நம்ம ரொட்டீனாக நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் சமையல் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புலாவ் வந்து நம்ம தக்காளி போடாமல் biriyani மாதிரி போட்டு biriyani செஞ்சிட்டோம். புலாவு, சிக்கன் கிரேவி, இது போன்லெஸ் சிக்கன், இது மட்டி கறி, இது கிளாம்ப் மீட். இது பார்க்கவே செம்ம டெலிஷியஸாக இருக்கு, நல்லா இருக்கு. எங்க ஊர் சைட்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் இது இப்பதான் வாங்கி செய்கிறேன். இது வந்து ரொம்ப வந்து நல்லது. அந்த பசங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. நம்ம நம்ம வந்து இதுல வந்து அந்த அரிசியை சேர்த்துடலாம். நானும் செஞ்சதில்லை. மோஸ்ட்லி இது வந்து இந்த கேரளா சைடு அங்க வந்து ரெகுலரா எல்லாரும் செய்வாங்க. வந்து சிக்கனும் செய்ய போறேன், இதுவும் செய்ய போறேன். ரெண்டு ரெண்டு டைம் வதக்குறது லேட் ஆகும். அதனால வந்து நான் ஒரு அடியா வதக்கிட்டு நான் இது பண்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் வச்சுட்டோம். அதுல வந்து நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். அப்படியே வந்து பக்கத்துல வந்து நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போறேன். ஃப்ரைட் ரைஸ்னா புலாவு biriyani மாதிரியே தான், ஆனா தக்காளி போடாம செய்வேன். அதுவும் நம்ம பக்கத்துல ஒரு அடுப்புல வச்சிருக்கேன். அதுல நம்ம வந்து தண்ணி எண்ணெய் கொஞ்சம் ஊத்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து சிக்கனும் செய்ய போறேன், அந்த கிளாம் மசலும் செய்ய போறேன். அதனால வந்து ஒரேடியா வந்து நான் வெங்காயம் வந்து போட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒன்னா போட்டு வதக்குறேன். நீங்க நிறைய வெங்காயம் நினைச்சுக்காதீங்க. ஃப்ரைட் ரைஸ்ல வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது வந்து மூணு ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டு நம்ம இந்த எண்ணெயில போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வந்து ஒரு நாலு வந்து பெரிய சைஸ் வெங்காயம், நாலு வெங்காயம் போடுறேன். போட்டுட்டு நம்ம நல்லா கொஞ்ச நேரம் இதை வந்து வதக்கிடலாம்.
கிளாம்ப் மீட்டு சொன்னால இது வரைக்கும் நானும் செஞ்சதில்லை. மோஸ்ட்லி இது வந்து இந்த கேரளா சைடு அங்கே வந்து ரெகுலரா எல்லாரும் செய்வாங்க. இது நான் வந்து ஆன்லைன்ல இருந்து ஆர்டர் பண்ணேன். இது பாருங்க, இது வந்து அரை கிலோ. இது கிளீன் பண்ணி முடிச்ச பிறகு எவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்க. வெங்காயத்தை கூட வந்து ஒரு நாலு வந்து பெரிய சைஸ் பச்சை மிளகா நீங்க கீராம அப்படியே போட்டுருங்க. இது வந்து நான் வந்து biriyani மாதிரி, பட் வந்து தக்காளி போடாம நான் செய்யறேன். நீங்க ரெண்டுமே வச்சிருக்கேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இது வந்து நம்ம சிக்கனுக்கும் அந்த கிளாம்ப் மீட் செய்யறோம். இது வந்து biriyani மாதிரி, பட் தக்காளி போடாம தக்காளி போடாம செய்வோம். ஆனா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு அந்த தேங்காய் பால் சாதம் மாதிரி இருக்கும். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு நான் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். நம்ம கடைசியா வந்து கொஞ்சம் வந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. இதுலயும் வந்து நான் கொஞ்சமா உப்பு சேர்க்கிறேன். ஏன்னா உப்பு போட்டோம்னா டக்குன்னு வெங்காயம் வந்து வதங்கிடும். அதனால இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியே போடுறேன். பாதி கட்டு புதினா, இது பாதி கட்டு புதினா, ஒரு கால் கட்டு வந்து கொத்தமல்லி. நீங்க இது போட்டாதான் வந்து அந்த வாசனையா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து biriyani மாதிரி செய்யறோம்ல, அதனால வந்து நம்ம கறி போட போறது இல்லை. அதனால இந்த புதினா கொத்தமல்லி போட்டோம்னா சாப்பாடு வந்து நல்லா மணமா இருக்கும். நான் ஏன் வந்து biriyani செய்யாம இந்த மாதிரி செய்யறேன்னா, பசங்க வந்து பிரியாணினா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு மொள வெறும் மிளகா தான் போட்டிருக்கோம், நம்ம மிளகாத்தூள் எதுவுமே போட மாட்டோம். அதனால வந்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனாலதான் நான் இந்த மாதிரி செய்யறேன். கிரேவிக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துடலாம். இது வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளி, இதையும் சேர்த்துருங்க. நான் தக்காளி வதங்கிட்ட பிறகுதான் இஞ்சி பூண்டு போடுவேன். ஒரு சிலர் வந்து வெங்காயம் முடிச்சு வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு போடுவாங்க. நான் தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் போடுவேன். வெங்காயம் வதங்கிடுச்சு நம்ம சாப்பாடுக்கு. இது வந்து பாஸ்மதி ரைஸ். நான் இது யூனிட்டி அரிசி வந்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். மூணு டம்ளர்னா ஒரு அரை கிலோ அரிசி வரும். இது வந்து மூணு டம்ளர்னால நான் வந்து ஒண்ணுக்கு வந்து ஒன்றரை, இந்த தண்ணி மட்டும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுங்க. ஒரு டம்ளர் அரிசினா ஒன்றரை டம்ளர் தண்ணி. நான் வந்து இந்த மூணு டம்ளர் அரிசினால நாலரை டம்ளர் தண்ணி நான் அளந்து வச்சிருக்கிறேன். இதுல நம்ம ஊத்திடலாம்.
இதுல ஊத்திட்டு நம்ம வந்து உப்பு மட்டும் நம்ம சரியா இருக்கான்னு பாத்துக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து நான் எப்பயுமே தண்ணிலாம் ஊத்திட்ட பிறகுதான் உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்ப்பேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குது, நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ம் உப்பு வந்து இப்ப கரெக்டா இருக்கு. நம்ம தண்ணி ஊத்திட்டோம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தண்ணி கொதிச்சிட்ட பிறகு நம்ம அரிசி போடலாம். தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஏன்னா நல்லா தக்காளி வதங்கி நல்லா சுக்காவா வந்தாதான் இதுக்கு நல்லா நல்லா டேஸ்டா இருக்கும். நான் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது நாங்கள் ஊர் சைட்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் இது இப்பதான் வாங்கி செய்கிறேன். இது வந்து ரொம்ப வந்து நல்லது. அந்த பசங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், கால்சியம் எல்லாமே இருக்கும். இது வந்து நான் வந்து ஃப்ரெஷ் டு ஹோம்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் எப்படி க்ளீன் பண்ணுன்றது கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இது வந்து உள்ள வந்து அவ்வளோ அந்த அழுக்கு இருக்கும். அது நான் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுன்றதான் சொல்றேன். நீங்க வாங்கி கம்பல்சரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதை வந்து இப்படி அழுத்தணும்னு வச்சுக்கிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட் இதில் இருக்குது பாருங்கள். இது இது எடுத்துடணும். இது வந்து போட்டு சாப்பிட்டா நம்மளுக்கு அலர்ஜி இதுவாகும், வயிறு இது பாருங்கள். நான் எடுத்து தனியாக போட்டிருக்கிறேன். இது நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இப்படி எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு அமுக்கு அமுக்குன்னா அதை வருது பாருங்கள். இது வேஸ்ட்டு போட்டுது பாருங்கள், எவ்வளோ வேஸ்ட் இதில் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதோட போட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு வலிக்கும், செரிமான பிரச்சனை ஆகும். அதனால்
தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. நம்ம நம்ம வந்து இதுல வந்து அந்த அரிசியை சேர்த்துடலாம். நம்ம அரிசியை சேர்த்துட்டு ரொம்ப இப்படி பண்ணாதீங்க, லைட்டா ஒரு, ஏன்னா அந்த இந்த வெங்காயம் எல்லாம் இப்படி மேல வந்துட்டா போதும். போட்டுட்டு நீங்க மூடக்கூடாது, தட்டு அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஃபுல் ஃப்ளேம்ல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அந்த கிரேவிக்கான தக்காளி வந்து வதங்கிடுச்சு. நம்ம அதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இது சின்ன டீஸ்பூன் தான், ரொம்ப போட்டுறாதீங்க. போட்டுட்டு நம்ம இதை வந்து வதக்கலாம், இந்த பச்சை ஸ்மெல் வந்து போற வரைக்கும்.
இது இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிடுச்சு. நான் அப்பவுமே சொன்னேன், நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒன்னா வதக்குறேன்ட்டு. நம்ம இதுல இருந்து கொஞ்சம் வந்து சிக்கனுக்கு தனியா நம்ம கொஞ்சம் எடுத்துடலாம். நான் சிக்கன் வந்து குக் குக்கர்ல செய்ய போறேன், அதனால நம்ம அதுல எடுத்து அதுல போட்டுடலாம். ம் இப்போ இதுல வந்து நம்ம கிளீன் கிளீன் பண்ணி வச்சிருக்கோம்ல இந்த மசில்ஸ் வந்து இதை வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிடலாம். இது போட்டு நம்ம வந்து நல்லா இந்த மசாலா இது கூட நம்ம கிளறிடலாம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். இதை கிளறிட்டு வந்து நான் வந்து சில்லி தூள் தான் சேர்க்க போறேன். சில்லி தூள் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இது போட்டு கொஞ்சோண்டு கொஞ்சம் இது சேர்த்துக்கலாம். நீங்க வந்து குழம்பு தூள் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். நான் குழம்பு தூள் போடலை. இது கூடவே வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் வந்து கரம் மசாலா கொஞ்சமா, அந்த கவுச்சி ஸ்மெல் வராம இருக்க. உப்பு வந்து நான் ஆல்ரெடி நான் உப்பு போட்டிருக்கேன். நம்ம இதை கிளறிட்டு உப்பு தேவைன்னா நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வந்து கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். நான் ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சாப்பாடு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்க, அந்த நல்லா மலர்ந்து வந்துருச்சு பாருங்க சாதம். இப்ப என்ன பண்ணுங்கன்னா நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஃபுல் சிம்ல போடணும். ஃப்ளேம் ஃபுல் சிம்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் வைங்க போதும். ஃபுல் ஸ்லிம் ஃபுல் சிம்ல பத்து நிமிஷம். நம்மளுக்கு வந்து வெறும் குழம்பு வெறும் மிளகாத்தூள்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் குழம்பு தூளை நம்ம வீட்டுல அரைப்போம்ல, அது சும்மா ஒரு அரை கரண்டி தான் சேர்க்கிறேன், ரொம்ப சேர்க்கல, ஒரு அரை கரண்டி தான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா தண்ணி இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம், ஏன்னா அதுவே வந்து கொஞ்ச நேரத்துல தண்ணி விடும். நம்ம பார்த்துட்டு வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம் நம்ம இதை. நான் வந்து சிக்கனும் செய்யறேன்னு சொல்லியிருந்தேன்ல, சும்மா ஒரு வந்து ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மி சிக்கனு. அந்த கிரேவில வந்து இந்த சிக்கனை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இதுல வந்து நான் குழம்பு தூள் தான் போடுவோம் சிக்கனுக்கு, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு தூள் போட்டுட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமா கரம் மசாலா சேர்த்துட்டு லைட்டா உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப லைட்டா உப்பு போட்டுட்டு ஒரு கலரு கலரிடலாம். கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்காதீங்க. நான் கொஞ்சமா தான் சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து தண்ணி விடும். இதை வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம உப்பு மட்டும் பத்து தான் நம்ம செக் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். என்ன குக்கர்ல செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து டக்குன்னு ஈஸியா பசங்களுக்கு தான் செய்யறேன், அதனால வெந்துடும் சீக்கிரமா. ஒரு நாலு விசில் போட்டா போதும், அதுவே அதிகம். நம்ம மூணு விசில்னா நாலு விசில் போட்டா போதும். நம்ம அந்த கிளாம்ப் மீட்ல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அது அந்த அளவுக்கு தண்ணி விடலை, லைட்டா தான் நான் சேர்க்கிறேன். ரொம்ப ஊத்திடாதீங்க. அந்த கிரேவி அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்தா போதும். ஆ போதும். போட்டுட்டு நம்ம நல்லா கிளறிடலாம். ஏன்னா தண்ணி ஊத்தலைனால அடி பிடிக்குது, அதனாலதான். நம்ம வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு சேர்ந்து சமையல் பண்றோம், நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஏன்னா வந்து பாருங்க, சாதம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு, புலாவு. இதுல வந்து சிக்கன் கிரேவி, இதுல வந்து அந்த கிளாம்ப் மசில். இதுதான் வந்து நம்மளுக்கு இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல் இன்னைக்கு. இது இன்னைக்கு இதுதான் பசங்களுக்கு ஸ்கூல் லீவுனால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே ஒரே டைம்ல செய்யறோம். ஸ்கூல்னா நம்ம காலையில ஏஞ்சி கடை கடைன்னு செஞ்சு கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்போம். இன்னைக்கு வந்து ரிலாக்ஸா தூங்கி ஏஞ்சி நாங்க சமையல் பண்றோம். விசில் வந்துருச்சு, ஒரு ரெண்டு விசில் வந்திருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு விசில் வரணும். நாலு விசில் வந்து வந்துடுச்சு. நம்ம இதை நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். உடனே திறக்க வேண்டாம். அந்த அந்த ப்ரெஷர்லாம் போயிட்ட பிறகு நம்ம திறக்கலாம். அப்படியே இது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் தண்ணி வந்து லைட்டா தான் ஊத்துனேன், ஏன்னா இது ரொம்ப தண்ணியை ஊத்திட்டா நல்லா இருக்காது. நான் வந்து தண்ணி கம்மியா தான் ஊத்துனேன்னு சொன்னேன்ல, அது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும் போல, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதுனால நம்மளுக்கு தெரியல, அதனால கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிறேன். ஏன்னா அது வெந்தாதான் அந்த சிவ்வியா இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம். நம்ம நம்ம சாப்பாடு மூடி பத்து நிமிஷம் ஆயிடுச்சுல, நீங்க பாருங்க, நல்லா பாருங்க மலர்ந்து வந்துடுச்சு. இப்ப பாருங்க தண்ணி சுத்தமா இல்ல பாருங்க.
நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு, நான் ஸ்டவ் ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு தண்ணி ஒரு வெயிட்டான பாத்திரத்துல தண்ணி வச்சு ஒரு ஆஃப் அன் அவர் வந்து தம்லேயே அப்படியே இருக்கட்டும். ஏன்னா வந்து ச தண்ணியெல்லாம் வதங்கிடுச்சு. அப்பதான் அந்த சாதம் வந்து நல்லா மலர்ந்து வரும். ஒரு ஆஃப் அன் அவர் இப்படியே தம்ல இருக்கட்டும். நம்ம வந்து நாலு விசில் வந்துருச்சுல, வந்துருச்சு. நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம் சிக்கனை. பாருங்க, நம்ம வந்து இந்த சாதத்தினால கிரேவியோட நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்க்கிறேன், லைட்டா கொஞ்சமா மிளகுத்தூள், ரொம்ப வேண்டாம், ஆல்ரெடி காரம் இருக்குது. போட்டுட்டு நம்ம ஒரு கலரு கலரிடலாம். அப்படியே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். நல்லா வந்து தண்ணி சுண்டிடுச்சு. இதுல வந்து நம்ம மிளகுத்தூள் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நீங்களே பாருங்க, நான் ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி சுக்காவா எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. இதுக்கு மேல வந்து நம்ம அந்த கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இன்னைக்கான சமையல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிளாம்ப் மேட்டு ரெடி ஆயிடுச்சு. மட்டி கறி சொல்லுவாங்க எங்க ஊர் சைடு இது, அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சிக்கன், நான் வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். சாப்பாடு வந்து நம்ம தம்ல போட்டோம்ல, அதை எடுத்துடலாம் நம்ம. பாருங்க, சாதம் எவ்வளோ அழகா மலர்ந்து வந்திருக்கு பாருங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. புலாவ் வந்து நம்ம தக்காளி போடாம biriyani மாதிரி போட்டு biriyani செஞ்சிட்டோம். புலாவு, சிக்கன் கிரேவி, இது போன்லெஸ் சிக்கன், இது மட்டி கறி, இது கிளாம்ப் மீட். இது பார்க்கவே செம்ம டெலிஷியஸா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம எல்லாமே வந்து சமையல் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிருச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எல்லாமே கலந்து போட்டிருக்கேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. சரி, நம்மளுக்கு ஒரே ஒரு நாள்ல நம்ம என்ன சமையல் பண்றோம்னு காட்டுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thank you.